பேருந்துகள் ஓடுகின்றன, நீங்கள் ஏறுகிறீர்கள். அந்த பேருந்துகளில் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி நட்டம் வருகிறது அரசுக்கு. நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு இல்ல, மொத்தம் இதுவரையிலும் உள்ள கடன் தொகை நாற்பத்தி எட்டாயிரம் கோடி. மூன்று பேருந்து வைத்திருக்கிறான் ஒரு தனி முதலாளி. இந்த மூன்று பேருந்தை வைத்துக் கொண்டு அவன் மூன்று பங்களா கட்டி கொடுக்கிறான். மூன்று வைப்பாட்டி வைத்துக் கொள்ள முடிகிறது. மூன்று பேருந்து ஓடுவதற்கு வருகின்ற லாபத்தில் மூன்று பங்களா கட்ட முடிகிறது, மூன்று வைப்பாட்டி வைத்துக் கொள்ள முடிகிறது. ஆனால் இருபதாயிரம் பேருந்துகளை வைத்திருக்கிற நம்முடைய அரசு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இவர்கள் தின்கிறார்கள், சுரண்டுகிறார்கள். இவர்கள் ஏன் சுரண்ட வேண்டும்? நாற்பத்தி எட்டாயிரம் கோடி. எங்களுடைய கட்சி அவர்களுக்கு கருத்து சொன்னது, நீ தொழிலாளர்களுக்கு பலவற்றை கொடுக்க வேண்டியது இருக்கிறது. ஒவ்வொரு ரூட்டையும் வி பத்து கோடிக்கு விற்கும், எட்டு கோடிக்கு விற்கும், அஞ்சு கோடிக்கு விற்கும், ரெண்டு கோடிக்கு விற்கும், அது தடங்களை பொறுத்தது. நீ விற்றால் இருபதனாயிரம் பேருந்துகளையும் எத்தனையோ லட்சம் கோடிக்கு மேல் விற்கலாம். விற்று தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடு. தொழிலாளர் யாரும் பேருந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அவர்களுக்கு முதல் உரிமை கொடு. மற்ற பணத்தில் கடனை அடைத்து விட்டு மக்களுக்கு இன்னும் நல்லது செய்வதற்கு முயலு. இந்த பேருந்தை நீ ஓட்டினால் பேருந்து வாங்குவதற்கு காசு அடிக்கிறாய், அந்த சேசிஸ் வாங்குவதற்கு, உதிரி பாகங்கள் வாங்குவதற்கு காசு அடிக்கிறாய், அப்புறம் பேருந்து நடத்துனர் ஓட்டுநர் போடுவதற்கு காசு வாங்குகிறாய். senthilbalaji ஒவ்வொரு ஓட்டுநரையும் வேலையில் அமர்த்துவதற்காகத்தானே காசு வாங்கிவிட்டு சிறையில் இருக்கிறார். இப்படி எல்லாவற்றுக்கும் நீங்கள் காசு அடித்து கடைசியிலே அந்த பேருந்து நட்டத்திலே ஓடி நட்டத்தை யார் உன் அப்பன் வீட்டு பணத்தில் இருந்தால் அதை தீர்க்கிறாய், மக்களுடைய வரி பணத்திலிருந்து அது போகிறது. ஆகவே சொல்லுகின்றேன், உங்களை போன்றவர்கள் நாடாளுகிற காரணத்தினாலே மக்களுடைய சுமை கூடிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் கேட்கிறீர்கள், மின்சாரம் மின்சாரம் கட்டணத்தை ஏற்றி இருக்கிறோம் ஏன் என்று கேட்டால் ஒரு லட்சம் கோடி கடன் இருக்கிறது, நாங்கள் ஏற்றாமல் என்ன செய்வோம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். நான் கேட்கிறேன், ஒரு லட்சம் கோடி கடன் எப்படி வந்தது? மூன்று மாதம் மூன்று ரெண்டு வருடத்திற்குள் மூன்று முறை ஏற்றியிருக்கிறாய். ரெண்டு வருடத்திற்குள் மூன்று முறை ஏற்றியிருக்கிறாய். எதனால்? மின்சாரம் ஒரு யூனிட் உற்பத்தி செய்வதற்கு ஆகின்ற செலவு மூன்று ரூபாய் தான். மூணு சொச்சம் ரூபாய். அரசாங்கம் உற்பத்தி செய்வதற்கு நீர்வீழ்ச்சியிலிருந்து உற்பத்தி செய்கிறது, அனல் மின்சாரம் உற்பத்தி செய்கிறது, அணு மின்சாரம் உற்பத்தி செய்கிறது. எதுவாக இருந்தாலும் மூணு சொச்சம் ரூபாய் தான் ஒரு யூனிட்டுக்கு செலவு. ஆனால் இது பற்றாக்குறை காரணமாக தனியாரிடம் பனிரெண்டு ரூபாய்க்கு வாங்குகிறது. பனிரெண்டு ரூபாய்க்கு வாங்குவதாக கணக்கு நமக்கு சொல்லப்படுகிறது. எட்டு ரூபாய்க்கு வாங்குவார்கள், நாலு நாலு ரூபாய் இவர்கள் வீட்டுக்கு போகும், எட்டு ரூபாய் மின்சாரம் விற்றவன் வீட்டுக்கு போகும். அதனாலே நமக்கு இந்த மின் கட்டணத்தை ஏற்ற வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் செய்கின்ற ஊழலின் காரணமாக மின் கட்டணம் ஏற்றுகிறதே தவிர அதற்கு ஒரு சரியான சான்று சொல்கிறேன், கேளுங்கள். நிலக்கரியின் மூலம் அனல் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது.
நம்முடைய நாட்டில் நிலக்கரி இல்லை, நெய்வேலியில் இருக்கிறது, ஓரளவுக்கு இருக்கிறது. ஆகவே வெளிநாட்டிலிருந்து இந்தோனேசியாவிலிருந்து நிலக்கரி வரவழைக்கப்படுகிறது. கப்பலிலே இந்தோனேசியாவிலிருந்து நிலக்கரி வரவழைக்கப்படுகிறது. அந்த நிலக்கரி மற்ற ரக நிலக்கரி மூவாயிரம் ரூபாய். மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிற நிலக்கரி இருக்கிறதே, இதை வைத்து நீங்கள் அனலை உண்டாக்கி மின்சாரம் தயாரிப்பது என்று சொன்னால் பத்து யூனிட் தயாரிக்கலாம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல நிலக்கரியை வாங்கி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் தயாரித்தால் இருபத்தஞ்சு யூனிட் தயாரிக்கலாம். ஆனால் இவன் என்ன செய்கிறான் தெரியுமா? மட்டமானதை வாங்கி குறைவாக உற்பத்தி செய்தால் போதும் என்று கருதுவதில்லை. நல்ல நிலக்கரியினுடைய விலையை கணக்கெழுதிவிட்டு மட்டமான நிலக்கரியை வாங்குகிறான். ஐயாயிரம் ரூபாய் நிலக்கரி என்று சொல்லி அதனுடைய தரத்தை நமக்கு சொல்லிவிட்டு மூவாயிரம் ரூபாய் நிலக்கரியை இவன் வாங்குகிறான். மூவாயிரம் ரூபாய் நிலக்கரியில் மின்சாரம் உற்பத்தியாவது பாதியாக குறைகிறது. மீதியை இவன் தனியாரிடம் வாங்குகிறான். ஆகவே நமக்கு மின்சார கட்டணத்தை ஏன் ஏற்ற வேண்டியது இருக்கிறது என்றால், கடன் வருகிறது, ஆகவே மக்களிடம் தானே ஏற்றி ஆக வேண்டும் என்று சொன்னால் உண்மை அது அல்ல. நீ செய்கிற பித்தலாட்டங்களின் காரணமாக மின்சார கட்டணத்தை ஏற்ற வேண்டியதாக இருக்கிறது. நீ நினைத்த அளவு மட்டமான நிலக்கரியின் மூலம் உற்பத்தி செய்ய முடியவில்லை. மீதி பணத்தை நீ எடுத்துக்கொள்கிறாய். ஐயாயிரம் கணக்கெழுதி மூவாயிரம் ரூபாய் நிலக்கரியை வாங்குகிறாய். அதனால் உற்பத்தி குறைகிறது. ஆகவே கட்டணம் உயர்கிறது. தனியாரிடம் வாங்குகிறாய், கட்டணம் உயர்கிறது, எங்கள் தலையிலே வைக்கிறாய். ஆகவே நான் சொல்லுகிறேன், ஊழலின் காரணமாக ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு சுரண்டப்பட்டிருக்கிறார்கள் என்பது இந்த மக்களுக்கு புரிவதில்லை. ஏதோ குடும்ப தலைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறானாம் குடும்ப தலைவிக்கு. இது பெரிய திட்டம் என்று நாளாசரியாக இவர்கள் தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள். குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுக்குறான். இதுக்கு ஒன்று சொல்லு, ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு குடும்ப தலைவிக்கு அரசாங்கம் கொடுத்தால் ஒரு அரசாங்கத்துக்கு ஆகின்ற செலவு பதினோராயிரம் கோடி ரூபாய். இதை வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு பக்கம் ஆற்று மணலில் கலெக்டர், ஐந்து கலெக்டர்கள் இப்பொழுது நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஐந்து கலெக்டர்களும் என்ன செய்தார்கள் என்றால், மணலை சுரண்டிய போது அதை அனுமதித்தார்கள். கள்ளத்தனமாக மணல் விற்பதற்கு சுரண்டுவதை அனுமதித்தார்கள் என்பது இவர்கள் மீது உள்ள வழக்கு. அதிலே விண்வெளியின் மூலம் ஆராய்ச்சி செய்து மத்திய ஆயத்துறை இதை கண்டுபிடித்தது. கண்டுபிடித்த போது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், முப்பத்தி எட்டாயிரம் கோடி வருமானம் வந்திருக்க வேண்டும் அரசாங்கத்திற்கு மணலின் மூலம், நாலாயிரம் கோடி ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது, மீதம் முப்பத்தி நாலாயிரம் கோடி எங்கேயோ போய்விட்டது என்று சொல்லி அவர்கள் அந்த ஆயத்துறை கணக்கு சொல்லி இப்பொழுது ஐந்து கலெக்டர்களும் கைது செய்யப்பட்டு இவர்கள் நீதிமன்றத்தில் இருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். முப்பத்தி எட்டாயிரம் கோடி ஆற்று மணல் மக்களுடைய சொத்து.
காடு நம்முடைய சொத்து, மலை நம்முடைய சொத்து, ஆற்று மணல் நம்முடைய சொத்து, எல்லாமே நம்முடைய சொத்து, மக்களுடைய சொத்து. அதனுடைய பிரதிநிதி தான் அதனுடைய பிரதிநிதி தான் அரசாங்கமே தவிர அது அரசாங்கத்தின் சொத்து இல்லை. முப்பத்தி எட்டாயிரம் கோடி ஆற்று மணலில் சுரண்டப்பட்டு நாலாயிரம் கோடி வரவு வைக்கப்படுகிறது என்றால் முப்பத்தி நாலாயிரம் கோடி இவர்கள் ஊழலின் காரணமாக களவு செய்கிறார்கள். இப்பொழுது நான் சொல்லுகிறேன், ஒரு பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் நீ கொடுத்தால் பதினோராயிரம் கோடி செலவு வரும். நான் சொல்லுகிறேன், இந்த முப்பத்தி நாலாயிரம் கோடி நீ ஊழல் செய்யாவிட்டால் மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தால் முப்பத்தி மூவாயிரம் கோடி தான் செலவாகும். நீ ஊழலில் அடித்தவனா முப்பத்தி நாலாயிரம் கோடி. ஆகவே ஏன் நீ வந்து மூவாயிரம் கொடுக்கக்கூடாது இந்த பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு என்று நான் கேட்கிறேன். இது மக்களுடைய சொத்து தானே ஆற்று மணல். ஆகவே இவற்றையெல்லாம் கேட்பதற்கும் பேசுவதற்கும் இங்கே கட்சிகள் இல்லை. நீங்கள் எந்த கட்சியினுடைய கூட்டத்தில் வேண்டுமானாலும் பேசுங்கள், அவன் அவனை திட்டுவான், இவன் இவனை தட்டுவான். அதை தவிர ஆக்கபூர்வமான பேச்சுக்கள் என்பது அரசியல்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.